This video sponsored by Buymote e-shopping app. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. இந்த buymote application வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லா செல்லுலையும் இருக்க வேண்டிய ஒரு ஆப்புன்னே சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு தேவையான அன்றாடம் தேவையான நிறைய விஷயங்கள், காய்கறி முதல் கொண்டு எல்லா விஷயங்களும் இங்கே வந்துட்டு இருக்குது. ஸோ நமக்கு வந்துட்டு குறைவான விலையில் சிறந்த சேவை நல்லா பண்ணுறாங்க. ஸோ நமக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக buymote அப்ளிகேஷனை யூஸ் பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷன் நீங்கள் தேவைப்படுது ப்ளே ஸ்டோரில் போகிறதுக்கு எதாவது இருந்துச்சுன்னா என்னோடய இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோவோட இந்த ஆப்போட லிங்க்கை வந்துட்டு தந்திருக்கேன். ஸோ அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விஷயம் கொண்டு வந்திருக்குங்க. அதுக்கு முன்னாடி என்னோட தமிழின் பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. 1960களில் நடந்த விஷயம்தான். ஸோ அதுவும் இன்னைக்கும் சுவாரஸ்யமாக இருக்கும். அதை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை மறக்காம தட்டுங்க. ஓகே, இப்போ வீடியோக்குள்ள போகலாம். 1960களில் அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லா நாட்டிலையும் நடக்கிறது தாங்க. ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம நாடு கண்டுபிடிச்சது அப்படின்னா உடனே அதை வந்துட்டு என்ன பண்ணுவோம், அதை வந்துட்டு செஞ்சு பார்ப்போம், ட்ரையல் பார்ப்போம். அப்படி ட்ரையல் பார்க்கும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா ஒரு விமானத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உளவு பார்க்கும் விமானம். ஓகேங்களா? ஸோ உளவு பார்க்கும் விமானம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யாருக்கும் தெரியாம ஒரு நாட்டுக்குள்ள புகுந்து பார்க்கக்கூடிய விமானம் தான் உளவு பார்க்கும் விமானம். அந்த மாதிரி ஒரு விமானத்தை தயாரிக்கிறாங்க. அதுல அதோட ஹைலைட் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த விமானம் 70,000 அடி உயரத்துக்கு வந்துட்டு பறக்கும். அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல 70,000 அடி உயரத்துல கண்டிப்பா எந்த ஒரு விமானமும் பறக்க முடியாது. ஏன்னா அன்னைக்கு இருந்த போர் விமானங்களே வந்துட்டு பாத்தீங்கன்னா 40,000 அடிக்கு மேல போகாது. ஏன் இன்னைக்கும் கூட அப்படித்தான் இருக்கு. ஏன்னா 40,000 அடியே அதிகம். நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண தூரமெல்லாம் இல்லை. நம்ம பார்த்தோம்னா ஒரு புள்ளி சைஸ்ல தான் தெரியும். அந்த அளவுக்கு 40,000 அடி அப்படிங்கிறது உயரம். இது அதுக்கும் மேல பறக்குது. ஸோ இது பறந்ததுல ஒரு பிரச்சனை இல்லைங்க. இதை வந்துட்டு முதல்ல சோதிச்சு பார்க்கறதுக்கு அமெரிக்கா அனுப்புது. அனுப்பும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நார்வேக்கு அனுப்ப போறோம், நார்வே மேலதான் நம்ம இந்த இதை வந்துட்டு பறக்க வச்சு இதை வந்துட்டு சோதிச்சு பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உலக நாடுகள் எல்லாருமே அதை வந்துட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ஜஸ்ட் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் அடிச்சாங்க அமெரிக்கா. அது வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அப்படியே போற வழியில நார்வேல இருந்து அப்படியே திருப்புங்கடா வண்டியை அப்படிங்கிற மாதிரி அப்படியே எடுத்து நம்ம ரஷ்யா மேல, சோவியத் ரஷ்யா மேல இது பண்ணி விட்டாங்க, திருப்பி விட்டாங்க. அப்போ ரஷ்யா மேல அதாவது எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாம ரஷ்யா மேல அந்த விமானம் பறக்குது. ரஷ்யாவோட முக்கியமான இராணுவ தளவாடங்கள், முக்கியமான ஏரியாக்களை எல்லாத்தையுமே வந்துட்டு உளவு பார்த்துட்டு இருக்காங்க. அதை உளவு பார்த்துட்டு இருக்க நம்ம ரஷ்யா விடுமா? உடனே ரஷ்யா வந்துட்டு அதை பார்த்துட்டு வார்னிங் கொடுத்துருக்காங்க. வார்னிங் கொடுத்தா அவங்க வந்துட்டு ஒன்றும் சட்டை பண்ணல. போங்கடா, நாங்கள் 70,000 அடி உயரத்துக்கு மேல இருக்கோம், எங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு தெனாவட்டா சுத்திட்டு இருந்திருக்காங்க. அப்ப பாருங்க, நம்ம ரஷ்யா வந்துட்டு நம்ம ரஷ்யாவோட போர் விமானங்களை அனுப்பிச்சாங்க. ஆனால் அப்போ எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா நம்ம ரஷ்யா கிட்ட 40,000 அடிக்கு மேலே பறக்க முடியல. ஓகே, நம்ம யாருனாலையும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா அந்த உளவு விமானம் வந்துட்டு பறந்துகிட்டு இருக்கு. ஆனால் நம்ம மோதிக்கிட்டு இருக்கிறது சோவியத் யூனியன் ரஷ்யா கிட்ட அப்படிங்கிறது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அப்போதான் ரஷ்யா ஒன்று சொல்லுச்சு, நான் இப்போ என்னோட ஒரு இதை வந்துட்டு மெஸ்ஸில வந்துட்டு சோதிச்சு பார்க்க போறேன். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா SA-2 அனுமதி இல்லாமல் என் நாட்டு மேலே பறந்த அந்த உளவு பார்க்கும் விமானத்தை இந்த மெஸ்ஸில வச்சு அடிச்சு பார்க்க போறேன், நானும் ட்ரையல் தான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க பாருங்க. அந்த ஏவுகணையை போய் அடிச்சது, அடிச்சு நொறுங்கி எல்லாம் முடிஞ்சுது. இன்னைக்கும் அமெரிக்காவோட உளவு பார்க்கும் அந்த விமானம் இருக்குங்க. எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சோவியத் ரஷ்யாவோட மியூசியத்துல இருக்கு. ஸோ இந்த விஷயம் நமக்கெல்லாம் புதுசா இருக்கும். ஸோ இன்னும் இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை மறக்காம தட்டுங்க. Thank you.